Nagapattinam மாவட்டம் தலைஞாயிறு பகுதியில் 250 ஏக்கர் அளவு விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுத்துமணி. பாலமுத்துமணி, விவரங்களை பதிவு செய்யலாம். விவசாயிகளினுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
பாலவேல், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக விவசாய விளைநிலங்கள்ல மழைநீர் தேங்கி வடிய முடியாத ஒரு சூழல் நிலவி வருகிறது. தொடர்ந்து இந்த டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழை காரணமாகவும் ஏற்கனவே பெய்த மழை காரணமாகவும் தேங்கிய மழைநீர் வடிகால்களில் வடியாமல் தற்பொழுது தேங்கி இருப்பதனால் அதன் பயிர்களுடைய வேர்பகுதி அழுகக்கூடிய ஒரு அபாயம் இருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளார்கள். ஒரு சில பகுதிகளில் விளைநிலங்களில் தேங்கிய மழைநீர் காரணமாக இந்த நெற்பயிர்களும் அழுகி வருவதா வரக்கூடிய ஒரு நிலைதான் தற்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நிலவி வருகிறது. குறிப்பாக தலைஞாயிறு ஒன்றியத்திற்கு உட்பட்ட நீர்முளை, திரிஞ்சுமுலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது நெற்பயிர்களை மழைநீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக அந்த ஒன்னாம் சேத்தி என்று சொல்லக்கூடிய அந்த தலைஞாயிறு பகுதியில 250 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவுல சாகுபடி செய்யப்பட்ட அந்த தாளடி நெற்பயிர்களை மழைநீர் சூழ்ந்து அதன் வேர் பகுதியில் தற்பொழுது அழுக துவங்கி இருக்கிறது. ஆகவே விவசாயிகள் போர்க்கால அடிப்படையில் கணக்கெடுப்பு பணியை உடனடியாக துவங்க வேண்டும். மேலும் கணக்கெடுப்பு பணியை துரிதப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் விவசாயிகளுக்கு இழப்பீடு கிடைப்பதற்கான வழிவகையை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி விவசாயிகளுடைய பிரதான கோரிக்கையா இருக்கு. மேலும் இந்த ஆகாய தாமரைகளை அகற்றினால் மட்டுமே இந்த மழைநீர் வடியும், இல்லை என்றால் முற்றிலுமாக இந்த பகுதியில் உள்ள சாகுபடி பெருமளவு பாதிக்கப்படும். தலைஞாயிறு ஒன்றியத்தில் 12,000 ஏக்கர் பரப்பளவுல சாகுபடி செய்யப்பட்டுள்ள சூழல்ல 9,000 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவுல இந்த மழை நீரால் விளைநிலங்கள் சூழப்பட்டிருப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளார்கள். ஆகவே மாவட்ட நிர்வாகம் வேளாண் துறை மூலமாக வருவாய்த்துறையோடு இணைந்து கணக்கெடுப்பு பணியை நடத்த வேண்டும் என்பதுதான் விவசாயிகளுடைய கோரிக்கையாக உள்ளது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுத்துமணி.